முன்னொரு காலத்தில் மிருகண்டர் என்ற ஒரு ரிஷியும் அவரது மனைவி மருதவதியும் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு வெகு நாட்களாகவே குழந்தை இல்லை. மிருகண்டர் சிவபெருமானை நோக்கி ஒரு கடுந்தவம் மேற்கொண்டார். அவரின் கடுந்தவத்தினை மெச்சிய சிவபெருமான் மிருகண்டரின் முன் தோன்றினார்.
மிருகண்டா, உன் பக்தியைக் கண்டு நான் மகிழ்கின்றேன். நீ விரும்பும் வரத்தை கேள்.
இறைவா, குழந்தை செல்வமில்லாத எனக்கு ஒரு மகன் பிறக்க அருள் புரிய வேண்டும்.
நல்லவனாக, அறிவுச் சுடராக 16 ஆண்டுகள் மட்டுமே வாழக்கூடிய மகனா, தீயவனாக மந்த புத்தியுள்ள நீண்ட காலம் வாழும் மகனா, யார் தேவை?
இறைவா, வாழ்நாள் குறுகியதாக இருப்பினும் அறிவார்ந்த ஒரு குழந்தையே எங்களுக்கு போதும். எனவே அப்படி ஒரு குழந்தையை எங்களுக்கு தந்தருள வேண்டும் சுவாமி. இதுவே இந்த அடியவனின் வேண்டுகோள்.
மிருகண்டா, நீ விரும்பியது போலவே எல்லாம் நலமாக அமையட்டும்.
சில காலம் கழித்து கருவுற்ற மருதவதி ஒரு மகனை ஈன்றெடுத்தாள். மகிழ்ச்சியடைந்த பெற்றோர்கள் அவனுக்கு மார்க்கண்டேயன் என்று பெயர் சூட்டினர். மார்க்கண்டேயனும் பரமசிவன் மீது மிக தீவிரமான பக்தி கொண்டிருந்தான். அவனை அனைவரும் விரும்பினர். அவனது ஆசிரியர்களாலும் அவன் மிகவும் நேசிக்கப்பட்டான். மார்க்கண்டேயனின் குழந்தை பருவம் மிகவும் மகிழ்ச்சியாக கழிந்து கொண்டிருந்தது. அவன் அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்துபவனாக இருந்தான். 16ஆம் ஆண்டு மிக வேகமாக நெருங்கிக் கொண்டிருந்தது. மிருகண்டருக்கும் அவர் மனைவிக்கும் தாங்கள் மிகவும் நேசிக்கும் மகனை இழக்க வேண்டிய நிலை வருமோ என்று பயந்து கொண்டிருந்தனர். பெற்றோரின் வாடிய முகத்தை கவனித்த,
தந்தையே, நீங்கள் ஏன் மிகவும் சோகமாக இருக்கிறீர்கள்?
மகனே, சிவபெருமானின் வரத்தின்படி நீ 16 ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழ முடியும். அதன்படி 16ஆம் அகவை உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. அதை நினைத்துத்தான் நாங்கள் இருவரும் மிகவும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் மகனே.
தந்தையே, நீங்கள் எனக்கு வேதங்கள், புராணங்கள் மற்றும் சாஸ்திரங்கள் அனைத்தும் கற்பித்திருக்கிறீர்கள். ஆண்டவன் எப்போதும் உள்ளபூர்வமாய் வேண்டுபவர்களின் குரலை கேட்பார் என்றும் எனக்கு கற்றுக் கொடுத்து இருக்கிறீர்கள். 16 ஆண்டுகள் மட்டுமே வாழ வேண்டும் என்று ஆணையிட்டது சிவபெருமான் தானே. என் வாழ்நாளை நீட்டிக்குமாறு அவரிடம் பிரார்த்திக்கப் போகிறேன். என் உண்மையான பிரார்த்தனைக்கு நிச்சயமாக அவர் பதிலளிப்பார்.
பெற்றோர்கள் முழு மனதுடன் அவனை ஆசீர்வதித்து தவம் செய்ய அனுப்பினர். மார்க்கண்டேயன் அடர்ந்த காடுகள் வழியாக நடந்து சென்று ஆற்றங்கரையை அடைந்தான். அங்கு அவன் மணலில் ஒரு சிவலிங்கத்தினை உருவாக்கி அதன் முன் கடுமையான தவத்தினை மேற்கொண்டான். விரைவில் ஆழ்ந்த தியானத்தில் மூழ்கினான். யமலோகத்தில் யமதர்மன் மார்க்கண்டேயனின் உயிரை எடுத்து வருமாறு கிங்கரர்களுக்கு கட்டளையிட்டார். மார்க்கண்டேயனின் இடத்திற்கு வந்த கிங்கரர்கள் அவன் சிவலிங்கத்தின் முன் தியானத்தில் இருப்பதை பார்த்தார்கள். மார்க்கண்டேயனின் தவத்தின் பலனாக அவனை சுற்றி ஒரு ஒளிப்படலம் படர்ந்திருந்தது. அது மிகவும் பிரகாசமாக இருந்ததுடன் அவனுக்கு பாதுகாப்பாகவும் இருந்ததால் யமகிங்கரர்களால் அவனை நெருங்க முடியவில்லை.
ஏன் அவனை நம்மால் நெருங்க முடியவில்லை? நாம் வெறுங்கையோடு சென்றால் யம தர்மராஜா நிச்சயம் நம்மை தண்டிப்பார். என்ன செய்யலாம்?
அவனை பார்த்தால் சாதாரண பையனாக தெரியவில்லை. அந்த சிவலிங்கம் தான் அவனை காப்பாற்றுகிறது என நினைக்கிறேன். வா, நம் தலைவனிடம் போய் சொல்வோம்.
முதல் முறையாக தோல்வியை எதிர்கொண்ட ஊழியர்கள் வெறுங்கைகளுடன் தங்கள் தலைவனிடம் திரும்பினார்கள்.
அரசே, அவனை எங்களால் அணுக முடியவில்லை.
அரசே, அவனை எங்களால் அணுக முடியவில்லை.
பிரகாசமான ஒரு ஒளி அவனை காத்து கொண்டிருக்கிறது.
பிரகாசமான ஒரு ஒளி அவனை காத்துக் கொண்டிருக்கிறது.
எங்களது தோல்விக்கு மிகவும் வருந்துகிறோம்.
எங்களது தோல்விக்கு மிகவும் வருந்துகிறோம்.
முட்டாள்களே, ஒரு சிறுவனின் உயிரை எடுத்து வர முடியவில்லையா? வெட்கமாக இல்லை? சரி, இதை நானே பார்த்துக் கொள்ளுகிறேன். என் கண் முன்னே நிற்காதீர்கள்.
என்று சொன்ன யமதர்மன் தனது பாசக்கயிற்றை எடுத்துக்கொண்டு எருமையின் மேலேறி உடனே புறப்பட்டான். மார்க்கண்டேயனின் இடத்திற்கு வந்த யமன் இந்த சிறுவன் தூய்மையானவன், நல்வாழ்வு வாழ்ந்தவன் என்பதை உணர்ந்தான். மார்க்கண்டேயன் ஒரு தெய்வ குழந்தை என்பதால் தன்னை காணும்படி செய்து
மார்கண்டேயா, பூமியில் உன் வாழ்நாள் முடிந்து விட்டது.
நான் உங்களுடன் வரமாட்டேன். என் இறைவன் என்னை பாதுகாப்பார்.
மார்கண்டேயா, மீண்டும் சொல்கிறேன், பூமியில் உன் வாழ்நாள் முடிந்து விட்டது.
பயந்து போன மார்க்கண்டேயன் சிவலிங்கத்தை இறுக்கமாக கட்டி அணைத்துக் கொண்டான். வேறு வழியில்லை என்பதை உணர்ந்த யமன் தன் பாசக்கயிறை மார்க்கண்டேயனின் கழுத்தை குறிவைத்து வீசினான். ஆனால் அந்த கயிறு மார்க்கண்டேயனின் கழுத்தோடு சிவலிங்கத்தையும் சேர்த்து சுற்றிக் கொண்டது.
இறைவா, என்னை காப்பாற்றுங்கள்.
என்று மார்க்கண்டேயன் கதற அப்போது ஒரு ஆச்சரியம் நிகழ்ந்தது. கண்களை மூடியிருந்த மார்க்கண்டேயன் சிவலிங்கம் அசைவதை உணர்ந்து தன் கண்களை திறந்தான். அப்போது முக்கண்ணனான பரமசிவன் மாபெரும் உருவத்தோடு கோபாவேசம் பொங்கத் தோன்றினார்.
எவ்வளவு தைரியம் இருந்தால் என் பக்தன் மீது பாசக்கயிற்றை வீசியிருப்பாய்.
ஐயனே, அவன் நேரம் முடிந்து விட்டது, அதனால்தான்.
இந்த மார்கண்டேயன் இனி எப்போதும் வாழ்ந்து கொண்டிருப்பான்.
என்று சொன்ன சிவபெருமானின் முகத்தில் விவரிக்க முடியாத கோபம் கொப்பளித்தது. சிவன் தனது திரிசூலத்தை எடுத்தார். அதை பார்த்து யமன் பயப்பட,
ஐயனே வேண்டாம், ஐயனே வேண்டாம், என்னை விட்டு விடுங்கள். ஐயனே வேண்டாம், ஐயனே வேண்டாம், ஐயனே வேண்டாம்.
உடனே இந்திரன் மற்றும் பிற தேவர்கள் சிவன் முன் தோன்றினர்.
சிவபெருமானே, இறப்பு என்று ஒன்று இல்லாவிட்டால் பூமியில் சமநிலை என்று ஒன்று இல்லாமல் போய்விடும். எனவே தயவு செய்து யமதர்மனை உயிருடன் எழுப்பித் தர வேண்டும்.
உண்மைதான் இந்திரா, உண்மைதான். யமன் இருந்தால் மட்டும்தான் பூமியின் சமநிலை காக்கப்படும். ஆனால் இந்த மார்க்கண்டேயன் என்றென்றும் உயிருடன் வாழ்வான். அவனுக்கு என்றுமே மரணம் நெருங்காது
என்று கூறிய சிவபெருமான் உடனே யமன் உயிருடன் வர அருள் புரிந்தார். உயிர் பெற்று,
இறைவா, நான் செய்த தவறை மன்னிக்க வேண்டுகிறேன். இப்பொழுது நான் உண்மையான பக்தியின் வலிமையை புரிந்து கொண்டேன்.
உன் தவறு மன்னிக்கப்படுகிறது. இனி நீ எப்போதும் போல் உன் கடமையைச் செய்யலாம்.
யமனும் மற்ற தேவர்களும் தங்கள் இருப்பிடம் திரும்பினார்கள். மார்க்கண்டேயன் சிவபெருமானின் காலில் விழுந்து வணங்கி,
இறைவா, எனக்கு எதுவும் வேண்டாம். உம்மை தரிசித்ததே எனக்கு போதும்.
உன் பெற்றோரிடம் செல் மார்க்கண்டேயா. அவர்களுக்கு பிறகும் நீ சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்பதை சொல். இவ்வுலகில் என்றும் அமைதியை நிலைக்கச் செய். உனக்கு என் ஆசைகள் எப்போதும் உண்டு.
வாவ், சூப்பர்ல! எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப thanks. Subscribe பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பை சுட்டீஸ்.
உன்னையே நீ எண்ணி பாரு,
உன்னையே நீ எண்ணிப்பாரு.
உன்னை உணராமல் வாழ்வதால் பலன் என்ன கூறு.
உன்னை உணராமல் வாழ்வதால் பலன் என்ன கூறு?
உன்னையே நீ எண்ணி பாரு, உன்னையே நீ எண்ணி பாரு. மன்னாதி மன்னர் எல்லோரும் இந்த மண்ணோடு மண்ணாகி போனதல்லாது,
மன்னாதி மன்னர் எல்லோரும் இந்த மண்ணோடு மண்ணாகி போனதல்லாது
இங்கு என்னாலும் வாழ்ந்ததும் இல்லை. இதை எண்ணாமல் அலைவதால் விளைவது தொல்லை.
உன்னையே நீ எண்ணிப்பாரு.
உன்னை
உணராமல் வாழ்வதால் பலன் என்ன கூறு? உன்னையே நீ எண்ணிப்பாரு.
உலகினில் நீ வந்த போது இங்கு உன்னோடு ஒன்றாகி வந்ததும் யாது?
உலகினில் நீ வந்த போது இங்கு உன்னோடு ஒன்றாகி வந்தது யாரு?
இந்த உடல் விட்டு உயிரோடும் போது ஒரு தூசும் உன் பின்னாலே துணையாய் வராது.
உன்னையே நீ எண்ணி பாரு, உன்னை உணராமல் வாழ்வதால் பலன் என்ன கூறு?
உன்னை உணராமல் உன்னையே நீ.